ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம கேட்க போறது ஒரு ரொம்ப ரொம்ப புத்திசாலியின் கதை, தெனாலிராமன் மற்றும் யானையின் எடை. ரெடியா? வாங்க கதை ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் தெனாலிராமன் ரொம்ப நாள் கழிச்சு தன் ஊருக்கு திரும்பி வந்தான். அடடா, எங்க பார்த்தாலும் மக்கள் கூட்டம், எல்லாரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அத பார்த்து தெனாலிராமன் யோசிச்சான், இது என்ன விஷயம், ஏன் எல்லாரும் இப்படி பேசுறாங்க? வீட்டுக்குள்ள போனா அங்கேயும் அவன் வேலைக்காரர்கள் ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தெனாலிராமன் கேட்டான், உண்மைய சொல்லுங்க, என்ன விஷயம் இது? அவர்கள் சொன்னாங்க, ஒரு வடநாட்டு வியாபாரி ஒரு பெரிய சவால் விட்டிருக்கிறாரு. யானையின் எடை கண்டுபிடிச்சா எடைக்கு எடை பொன் தருவாராம். கண்டுபிடிக்கலனா வாழ்நாள் முழுக்க அவருக்கு அடிமையா இருக்கணுமாம். அதை கேட்டதும் தெனாலிராமன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், கவலை வேண்டாம், இதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அடுத்த நாள் அனைவரும் நதிக்கரைக்கு வந்தாங்க. மக்கள் எல்லாம் ஆவலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. தெனாலிராமன் சொன்னான், யானையை அந்த பெரிய படகில் ஏத்துங்க. யானை ஏறினதும் படகு தண்ணீருக்குள்ள மெதுவா தாழ்ந்தது. அந்த நீர் அளவை தெனாலிராமன் நல்லா கவனிச்சான். அப்புறம் யானையை இறக்கி அதே படகில் மரக்கட்டைகளை ஏத்தினான். அடடா, படகு மீண்டும் அதே அளவுக்கு தாழ்ந்தது. அப்போ தெனாலிராமன் சொன்னான், அரசே, இந்த மரக்கட்டைகளின் மொத்த எடைதான் யானையின் எடை. அனைவரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. மன்னரும் ரொம்ப சந்தோஷம். அப்போ தெனாலிராமன் மெதுவா கேட்டான், வியாபாரியே, நீ சொன்னது எடைக்கு எடை பொன்தானே? ஆமாம் என்று வியாபாரி சொன்னான். யாருடைய எடைக்கு என்று தெனாலிராமன் கேட்டான். யானையின் எடைக்கா, இல்ல இந்த எடையை கண்டுபிடிச்ச என் எடைக்கா? அதை கேட்டதும் வியாபாரி அமைதியா நின்னான். மன்னர் சொன்னார், மக்களை ஏமாற்ற நினைத்ததற்கு இதுதான் சரியான தண்டனை. தெனாலிராமன் மீண்டும் ஜெயிச்சான். மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். குட்டீஸ், யாரையும் ஏமாற்றக்கூடாது. புத்திசாலித்தனமும் நேர்மையும் எப்போதும் ஜெயிக்கும். பை பை, மீண்டும் ஒரு கதையோட சந்திப்போம்.